ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. குருகுலம் வைதிகமாகவே சகல வித்யைகளும் பிற்கால மாறுதலும் தற்கால விபரீதமும். நான்காவது பகுதி Page no one forty சிக்ஸ்லேருந்து one fifty three வரல எடுத்துட்டு இருக்கேன். இந்த குருகுலம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் பெரியவா வந்து இதை சொல்கிறா. என்ன சொல்கிறா அப்படின்னா, வித்தை அப்படின்னா அந்த வித்தை காட்டுறதில்லை, வித்யை அப்படின்னா எஜுகேஷன். அந்த எஜுகேஷன் எப்படி இருந்ததா முன்னாடி காலத்தில் வைதீகமாக தான் இருந்ததாம். அதாவது நீ ஆர்ட்ஸு சயின்ஸு என்ன நீ சொல்லி கொடுத்தாலும் அதை வந்து வேத அத்தியனத்தோடு இன்டர்லிங்க் பண்ணி தான் அந்த காலத்தில் சொல்லி கொடுத்தா குருமார்கள். அப்போது அந்த வைதிகமான வாழ்முறைக்கு நம்ம பயன்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மாதிரி சொல்லி கொடுத்தா. இதில் வேடிக்கை என்னன்னு பெரியவா சொல்கிறான்னா, வேதத்தை அக்செப்ட் பண்ணாத மீ மீமாம்சைக்காரர்களாக இருக்கட்டும், சாங்கியம் யாராக இருக்கட்டும், எந்த பிரான்ச்சஸாக இருக்கட்டும், அவ சொல்லி கொடுத்த அவ பரம்பரையில் வந்த குருமார்கள் கூட வேதத்தினோட சம்பந்தப்படுத்தி தான் வித்யைகள்லாம் சொல்லி கொடுத்தா. அப்படி இருந்தது குருகுலம் அப்படிங்கிறார். சரி, இப்போ பல தொழில் அப்படின்னு சொல்லிட்டேன்னு பல வித்யைகள் அப்படின்னு ஒரு ஏற்பாடு வந்தபோது என்ன பண்ணினாலாம், வேத அத்தியனத்துக்கு தகுதி பெற்ற, நல்லா கவனிச்சுக்கோங்க, வேத அத்தியனத்துக்கு தகுதி பெற்ற மூவர்ணம்னு சொல்லக்கூடிய பிராமண க்ஷத்ரிய வைஸ்யர்கள் இவர்கள் எல்லாத்தையும் தான் குருகுலத்தில் சேர்த்துட்டு அவளுக்கு சொல்லி கொடுத்தா. இந்த நாலாம் வர்ண அப்படிங்கிறவாளுக்கு வந்து என்ன பண்ணுவாளாம், ஆச்சாரியர்கள்லாம் போஜனம் முடிச்சதுக்கு அப்புறமா அவ வந்து அவ தன்னுடைய தொழில் முறைகள் இருக்கக்கூடிய நுனான்சஸ் எல்லாம் அந்த குருமார்கள் கிட்டக்க கற்றுப்பாளாம். இந்த பிராமண க்ஷத்ரிய வைஷ்யர்கள் அப்படிங்கிறவா வேதத்தினோட லிங்க் ஆயிட்டு சொல்லிக் கொடுப்பா. இப்போ இந்த மாதிரி மூன்று வர்ணத்தார்கள்லையும் பார்த்தோம்னா எல்லாருமே கம்பல்சரியா பிரம்மோபதேசம் பெற்று தான் குருகுலத்துக்கிட்டக்க அனுப்பணும் அப்படின்னு ஒரு கம்பல்சரி பண்ணியிருந்தா. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாளாம். என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா ஜாதி பிரஷ்டம். அந்த காலத்தில் அந்த ஜாதியிலிருந்து தள்ளி வச்சுட்டா அப்படின்னா அது ஒரு பெரிய பனிஷ்மெண்ட்டாக இருந்தது.
ஏன் இந்த மாதிரி சாஸ்திரம் சொல்லியிருக்கு? இந்த மூன்று வர்ணத்தார்களும் கம்பல்சரியாக உபநயனம் பிரம்மோபதேசம் பண்ணிட்டு தான் குருகுலத்தில் கண்டிப்பாக சேரணும் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல சொல்கிற போச்சு பெரியவா சொல்கிறா, கிரகண சக்தி தாரண சக்தின்னு ரெண்டு இருக்குது. ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்குற போச்சு அதை அப்சர்வ் பண்ணிக்கிறது வந்து கிரகண சக்தி, கிரகண அப்சர்வ். அந்த அப்சர்வ் பண்ணினதை மனசுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு பேர் தாரண சக்தி. மறந்து போகாமல் அந்த அபியாசம் பண்ணினதை ஃபார் எவர் நம்ம மைண்டில் வச்சுக்கிறதுக்கு பேர், அந்த சக்திக்கு பேர் தாரண சக்தி. இந்த அப்சர்வ் பண்ணக்கூடிய கிரகண சக்தியும் இந்த தாரண சக்தியும் ஒருத்தனுக்கு வேண்டும் அப்படின்னா அவன் பிரம்மோபதேசம் ஆகி காயத்ரி மந்திரத்தை சொல்லிண்டே இருக்கணும். The importance of chanting Gayatri மந்த்ராவையும் பெரியவா இப்போ சொல்லிடுறான். அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்ல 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 அப்சர்வேஷன் சக்தியும் ஞாபக சக்தின்னு சொல்லக்கூடிய தாரண சக்தியும் ஒருத்தனுக்கு அதிகமாகுது. அப்போ இந்த ரெண்டு சக்திகளும் உடைய ஒரு சிஷ்யன், ஒரு பர்சன், அவ குருகுலத்தில் கற்றுக்கிற போர்ச்சே, இந்த வேத அத்தியனத்தோட அந்த குழந்தைகள் கற்றுக்கிற போர்ச்சே அவளுடைய ஃப்யூச்சர் வந்து பரிமளிக்கிறது அப்படின்னு சொல்கிறான். மேலும் என்ன சொல்கிறாங்கிறத நாளை தொடர்கிற நம்ம பார்க்கலாம்.